தேசிய இளைஞர் தின உரை வழங்குகிறார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
இளைஞனே, யுவதியே, என்று நாம் தேசிய இளைஞர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இளைஞர் என்றால் நம் அனைவரின் மனங்களிலும் ஓர் இன்முகம் பிரகாசிக்கும். அது யாருடைய முகம் தெரியுமா? இந்திய இளைஞர்களின் எழுச்சி நாயகனான சுவாமி விவேகானந்தருடைய இன்முகம்தான் அது. அவரது பிறந்த தினத்தை தான் நமது நாடு தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இளைஞர்களே, யுவதிகளே, மாணவர்களே, மாணவிகளே, சுவாமி விவேகானந்தர் என்ற ஒரு மாபெரும் தலைவரை நீங்கள் அறிந்து கொண்டால், அவரை பற்றி புரிந்து கொண்டால், அந்த புது ஊக்கம் உங்களை என்றென்றும் உற்சாகத்துடன் வைத்திருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்திய இளைஞர்களுக்கு இன்று உலகம் முழுவதும் செல்லும் இடங்களிலெல்லாம் மரியாதை கிடைக்கிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நமது நாட்டின் ஆன்மீக செழுமையை உலகிற்கு அறிமுகப்படுத்தி நானிலத்திற்கே பெருமை சேர்த்தவர் சுவாமி விவேகானந்தர். உலக சமய மாநாட்டில் சிகாகோவில் ஒற்றை வரியில் உலகையே உலுக்கி பார் எங்கும் பாரத பெருமையை பறைசாற்றினார் அவர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் நம் போராட்ட வீரர்கள் அவருடைய நூல்களை வாசித்ததன் மூலம் மேலும் உற்சாகம் பெற்று முன்னேறினார்கள். இன்றும் அரசியல், சமூக சேவை, நிர்வாகம், தொழில் என எந்த துறையில் சாதிக்க நினைப்பவர்களுக்கும் சுவாமி விவேகானந்தரின் சிந்தனைகள் வழிகாட்டுகின்றன. மகாகவி பாரதியாரின் குருவான சகோதரி நிவேதிதை கூறுகிறார், இந்தியா சுவாமி விவேகானந்தரின் நெஞ்சில் துடித்தது. இந்தியா என்ற நாமம் அவரது நாடி துடிப்பாக இருந்தது. ஆம், இந்தியா அவரது கனவு. அவரே இந்தியாவாக மாறியிருந்தார். விவேகானந்தர் இந்தியாவின் இரத்தமும் சதையுமாக விளங்கினார். அவர் பாரதத்தின் ஆன்மீகமாக, பாரதத்தின் தூய்மையாக, பாரதத்தின் ஞானமாக, பாரதத்தின் சக்தியாக, பாரதத்தின் உயர்ந்த நோக்கமாக, அவ்வளவு ஏன் பாரதத்தின் விதியின் சின்னமாக விளங்கினார் என்று பதிவு செய்திருக்கிறார் சகோதரி நிவேதிதை. இளைஞன் என்றாலே உடல் பலமோ அல்லது வெறும் வயதோ மட்டுமல்ல, உடல், மனம், அறிவு, பேச்சு, வீச்சு, மூச்சு ஆகிய அனைத்திலும் திடமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர். அதன்படியே அவரும் வாழ்ந்தவர். நம் ஒவ்வொருவரையும் அவ்வாறே வாழ வேண்டும் என்று பணித்தவர். விவேகானந்தரின் தெய்வீக மற்றும் தேசிய சிந்தனைகளின் தமிழ் குரலாக மகாகவி பாரதியார் விளங்கினார் என்றால் அது மிகையல்ல. மகாகவி பாரதியாரின் ஞான குரு சகோதரி நிவேதிதை. சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாதி படைக்கவும் செய்திடுவோம் என்று தேசிய கவி முழங்குவதற்கு அடியெடுத்து கொடுத்தவர் சுவாமி விவேகானந்தர் தான். பெண்களுக்கு கல்வி அவசியம், கல்வியே அவர்களை முன்னேற்றும் என்று இந்திய பெண்களுக்காக முதன் முதலில் உரிமை கோரியவர் சுவாமி விவேகானந்தர். பெண்களுக்கு முன்னேறும் பாதையை வகுத்து கொடுத்தவர். பல சீரிய பெண்மணிகளை உருவாக்கியவர் சுவாமி விவேகானந்தர். இன்றைய பெண்களுக்கு தன்னம்பிக்கையை அளித்தவர். சவால்களை சந்தித்து ஜெயித்திடு என்று அவர்களுக்காக முழங்கியவர். சுவாமிஜியை பொறுத்தமட்டில் கல்வி என்பது ஏதோ ஒரு பட்டப்படிப்போடு முடிந்து விடுவதல்ல. மாறாக ஒவ்வொரு கணமும் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்க வேண்டும். கற்ற ஒவ்வொன்றும் நமக்கும் பிறருக்கும் பயன் தர வேண்டும் என்று கல்வியை பற்றி விவரமாக கூறுவார் சுவாமிஜி. கல்விதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்று அறிவித்தார் அவர். அவர் தொடர்கிறார், நீங்கள் ஐந்தே ஐந்து கருத்துக்களை நன்கு கிரகித்து அவற்றை உங்கள் வாழ்க்கையாக நடத்தையாக பரிணமித்து நிற்கச் செய்ய முடியுமானால் ஒரு புத்தகச்சாலை முழுவதையும் மனப்பாடம் செய்தவனை விட நீங்கள் அதிகமான கல்வி பெற்றவர் ஆவீர்கள். செய்திகளை சேகரிப்பதுதான் கல்வி என்றால் நூல் நிலையங்கள் அல்லவா மாபெரும் மகான்கள், கலைக்களஞ்சியங்கள் அல்லவா ரிஷிகள் என்று சுவாமி விவேகானந்தர் நம்மிடையே கேட்கிறார். எப்படிப்பட்ட கல்வி நமது இளைஞர்களுக்கு வேண்டி இருக்கிறது? விவேகானந்தரே கூறுகிறார், சிறந்த குணத்தை உருவாக்குகின்ற, மன வலிமையை தருகின்ற, அறிவை விரியச் செய்கின்ற, ஒருவனை சொந்த கால்களில் நிற்கச் செய்கிற கல்வியே நமக்கு தேவை. இது சுவாமி விவேகானந்தருடைய மிக உயர்ந்த கல்வி சிந்தனை ஆகும். மேலும் சராசரி மக்களை அன்றாட வாழ்க்கை போராட்டத்திற்கு தயார் செய்யாத கல்வி, ஒழுக்க வலிமையை தராத கல்வி, பிறர் நலம் நாடுகின்ற உணர்வை தராத கல்வி, சிங்கம் போன்ற தைரியத்தை கொடுக்காத கல்வி, அதை கல்வி என்று சொல்ல முடியுமா? ஒருவனை சொந்த கால்களிலே நிற்கும்படி செய்வதே உண்மையான கல்வியாகும் என்பது சுவாமி விவேகானந்தருடைய கல்வி சிந்தனைகளுள் நமக்கு கிடைத்த ஒரு முத்து.
இளைஞர்களே, என் நம்பிக்கை உங்களிடம்தான் உள்ளது என்று சென்னையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திருவல்லிக்கேணியில் இளைஞர்கள் மீதான தமது நம்பிக்கையை பதிவிட்டார். அந்த நம்பிக்கை இன்றைய இளைஞர்கள் மீதும் அவர் கொண்டிருக்கிறார் என்பது நம்முடைய இளைஞர்களுக்கு பெருமை அல்லவா? அவரது உபதேசங்களின் சாரத்தினை இவ்வாறு சுருக்கலாம். இளைஞனே, யுவதியே, உன் உடலை உறுதியாக்கு, உலகிற்காக உழைப்பதற்காக. உன் உள்ளத்தை உறுதியாக்கு, பெரும் காரியங்கள் நீ ஆற்றுவதற்காக. அறிவினை ஆழமாக்கு, உன் நாட்டையும் உன்னையும் உயர்த்தி கொள்ள. அதன் மூலம் உலகிற்கு நம் பாரதம் உலகிற்கே குருவாக விளங்க வேண்டும் என்று விவேகானந்தர் கண்ட அந்த லட்சியத்தை அடைவதற்காக முத்தாய்ப்பாக கூற வேண்டும் என்றால், சுவாமி விவேகானந்தர் முன்னேற துடிப்பவர்களுக்கு வழிகாட்டி. அவர் உன்னதமான ஓர் உந்து சக்தி. அவரது உபதேசங்கள் தேச நலம், தேச வளம் ஆகியவற்றை சார்ந்தவை. அதனால்தான் கவியரசர் ரவீந்திரநாத் தாகூர் சுவாமி விவேகானந்தரை வாசியுங்கள், அவரது கருத்துக்கள் அனைத்தும் ஆக்கப்பூர்வமானவை என்று பதிவு செய்தார். அப்படிப்பட்ட உன்னதமான சுவாமி விவேகானந்தரின் நூற்று அறுபத்தி மூன்றாவது பிறந்த ஆண்டை கொண்டாடும் நேரத்தில் நாம் நம் வாழ்க்கையில் ஒரு திட சங்கல்பம் மேற்கொள்வோம். இளைஞர்களே, சுவாமி விவேகானந்தர் கூறியது போல் நாம் மனிதர்களாக பிறந்து விட்டோம். நாம் வாழ்ந்து மறைந்ததற்கான நல்ல ஓர் அடையாளத்தை இந்த உலகில் விட்டு செல்வோம்.
தேசிய இளைஞர் தின உரை கேட்டீர்கள். வழங்கியவர் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.